அவர் அன்பேவா அன்பேவான்னு சொன்ன சார் அன்பேவா நிறைய வந்துச்சு சார். அப்போ முன்பேவா போட்டுக்கோயா.
நியூயார்க் நகரம் சாங்லாம் ஒரு டென் மினிட்ஸில் பண்ணோம்னு நினைக்கிறேன்ல சார், ஜஸ்ட் டென் மினிட்ஸ். நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் அப்படின்னாரு.
ம்
உடனே வாலி சார், யோ இதான் ஏன் வார்த்தை போடியாத அப்படின்னாரு. ஸோ அப்படிதான் போச்சு அது.
தொடர்ந்து நாம இந்த நிகழ்ச்சியில இன்னொரு ஒரு இயக்குனரை பார்க்க போறோம். யாருன்னு பார்ப்போம். டப்பிங்ல பிரேக் கொடுத்த குரு நீங்க. சில்லுன்னு ஒரு காதல் தான் I did my debut and that also உங்களோட ஸ்டூடியோ மூலமா தான் வந்தது. ஒரு இன்ஜினியர் போய் ஒரு டப்பிங் டெஸ்ட் கொடுக்க சொன்னது கிருஷ்ணா சாருக்கு. அதுக்கப்புறம் அவர் எடுத்த ரிஸ்க் தான் இன்னும் நான் பேசிட்டு இருக்கேன். எனிவே, கோயிங் ஃபார்வர்ட், நீங்க நிறைய நியூ ஃபர்ஸ்ட் டைம் டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. Kala Prabhu, Jyothi Krishna, there are so many people like that. அதுல கிருஷ்ணா சாரும் ஒருத்தர். What prompts you? எந்த ஒரு விஷயம் வந்து ஒரு டோட்டல் நியூ கமர் கிட்ட ஒர்க் பண்ணணுங்கிற அந்த ஒரு அந்த feeling, what pushes you to that?
இவரோட விஷயத்தில் என்னன்னா Thanu sir brought brought him and then when he told the story, I really liked the story.
ம்
It was very emotional and uh, it triggered music பண்ணலாம் அந்த படத்துக்குன்ற மாதிரி ஒரு kind of this thing. And he knew a lot of things. He would say, இது மாதிரி பண்ணுறேன் சார், அது மாதிரி பண்ணுறேன் sir. So it was a great team, Surya, Jyothika ji and him. And
Munbe Vaa இந்த திரைப்படத்துல ஒரு landmark song Shreya Ghoshal and Naresh Iyer பாடினது. இந்த ஒரு பாடலை வந்து சம்டைம்ஸ் நீங்க ஒரு ஒரு சம்டைம்ஸ் கூட சொல்லியிருக்கீங்க that I'm not happy with the way I finally created it. நீங்க யார்ட்டையோ நீங்க பப்ளிக்கா கூட சொல்லியிருக்கீங்க ஒரு இன்டர்வியூலன்னு சொன்னாங்க.
முன்பே பார்த்துல I think it was New York நகரம்.
okay, நியூயார்க் நகரம், ரைட்.
பட்
நியூயார்க் நகரம் வந்து I'm still not satisfied, still not satisfied. நீங்க எப்போ சாட்டிஸ்ஃபை ஆவீங்க ஆவீங்க ஒரு பாட்டுல?
இல்லை இல்லை, it's very strange. இந்த முன்பேவா பண்ணும்போது it sounded like a very sad tune for me.
ம்
But இவர் வந்து சூப்பர் டியூன் சார், இது பண்ணலாம் sir. So he picked up the tune and so sir இந்த டியூனா? ஆமாம் sir. So then Vaali sir came and wrote அவர் அன்பேவா அன்பேவான்னு சொன்ன சார் அன்பேவா நிறைய வந்துச்சு சார். அப்போ முன்பேவா போட்டுக்கோயா. So he changed it and it all fell into place சொல்லலாம். Beautiful.
C Actually Munbe Vaa song வந்து சார் சொன்ன மாதிரி அவர் வந்து இது ரொம்ப சேட் டியூனு, ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டைரக்டர் எப்படி நீ செலக்ட் பண்ணுற அப்படின்னு கேட்டார். பட் எனக்கு வேறு அது அப்போ எனக்கு பெரிய விஷயமா தெரியல. பின்னாடி நான் யோசிச்சு பார்க்கும்போது such a legend is. So வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டைரக்டர் என்னுடைய எமோஷன், என்னுடைய தாட் ப்ராசஸ்க்கு, என்னுடைய தாட்டுக்கு என்னமோ அதை அவர் செலக்ட் பண்ணார். அவர் வந்து நான் பெரிய மியூசிக் டைரக்டர், ஸோ நான் என்ன சொல்லணுமோ அதை நீ படத்தில் வைக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட கிடையாது. ஸோ நான் பல டைம் அவர்கிட்ட கேட்டிருக்கேன். நான் சார்கிட்ட கேட்கும்போது, சார் நீங்கள் எல்லா படமும் பார்க்குறதில்ல, ஆனால் எல்லா படத்துலையுமே உங்கள் மியூசிக் புதுசாக இருக்குது, அது எப்படி அப்படின்னு. So he said my director vision is my vision. So அவங்க கரெக்டாக யோசிச்சு வந்தால் டெஃபினட்டாக என் டியூனு நல்லா தான் வரும், அதில் ஒன்றும் தப்பாகாது அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு.
Great man. வேற சொல்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரில. சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து just I can't say in words.
ஒரு பாடலை நீங்க ஒரு ஒரு டியூன் நீங்க செலக்ட் பண்ணிட்டு நீங்க அந்த அந்த பாட்டை எப்படி கிரியேட் பண்ணுவார், அது how does he begin from the tune to the completion, அதை பத்தி ஒரு ஒரு சில வார்த்தைகள்.
அதாவது ஜென்ரலி ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க, sorry sir, I just want to say this, sir வந்து ரொம்ப டைம் எடுத்துப்பாரு அப்படின்ட்டுலாம். But not like that actually. In my case நான் பார்த்தப்போ மேக்ஸிமம் நியூயார்க் நகரம் சாங்லாம் ஒரு டென் மினிட்ஸில் பண்ணோம்னு நினைக்கிறேன்ல சார். Just ten minutes. நாம் பேசிகிட்டு இருக்கும்போது வாலி சார், நானும் நீங்கள் மூணு பேர் உட்காந்துருந்தோம். சுச்சுவேஷன் சொன்னேன். சுச்சுவேஷன் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒன்று இருக்கும், இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் நான் விஷுவல் சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சார் சொன்னார், நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் அப்படின்னாரு.
ம்
உடனே வாலி சார், யோ இதான் ஏன் வார்த்தை போடியாத அப்படின்னாரு. ஸோ அப்படிதான் போச்சு அது. அதாவது அவர் உள்ளே வந்துட்டாருன்னா அவ்வளோதான். என்னோட முன்பே வா பண்ணும்போது கொஞ்சம் டைம் ஆச்சு. டைம் ஆச்சு இந்த சென்ஸ் அவர் உட்காரல, அவ்வளோதான். உட்காந்தாருன்னா ஜஸ்ட் ஃபைவ் டென் மினிட்ஸில் வந்துடுது, அவ்வளோதான். உட்காந்தாருன்னா just he make just like that, அவ்வளோதான். சார் எந்த விஷயத்துமே வந்து I think our is not a slow, he picks up very fast, but he have to get set get set in that mood.
ம் அந்த வேற என்ன?
That is more important நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், கிருஷ்ணா சார் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்ததுக்கு அண்ட் ரஹ்மான் சார் பத்தி பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.
ஐந்து இயக்குநர்கள் வந்து உங்களோட ஒர்க் பண்ண பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க, உங்களை சில கேள்விகளும் கேட்டாங்க. மூவிங் ஆன், AR Rahman அவர்கள் ஒரு இசையமைப்பாளராக as a professional, as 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 multiple and multiple award winners, இதெல்லாம் தாண்டி AR Rahman அவர்கள் ஒரு மகனா, ஒரு கணவரா, ஒரு தந்தையா எப்படிப்பட்ட ஒரு மனுஷன்?
அது என்கிட்ட கேட்கக்கூடாது இல்லையா?
கேட்கக்கூடாது, பட் நீங்களே உங்களை தள்ளி நின்று பார்த்து அப்சர்வ் பண்ணி சொல்றதா இருந்தா?
I think in a way பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் I was like this, like a horse just going on the side. வேறு ஒன்றுமே வேறு எதுக்குமே வா வாய்ப்பு இல்லை. Like being going to the other side, அடுத்த சைட்லேருந்து பார்த்து am I doing this role correct as a son, like a brother, like yeah, and சகோதரனா நல்லா இருக்கனா, இல்லை ஒரு தந்தையாக கரெக்டாக பண்ணுறேனா, ஒரு கணவனாக கரெக்டாக இருக்கணும், ஒரு மகனாக கரெக்டாக இருக்கணும்.
Right, a brother, I forgot that.
பட் it எல்லாமே ஆக முடியாது ஒரு ஆள்.
ம்
ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகி தான் ஆகணும். Because அந்த எனர்ஜி நம்ம வந்து ஃபுல்லாக மியூசிக்கில் போடுறது. அண்ட் கூட இருக்க family they also understand that.
ம்
And சில வருத்தங்கள் இருக்குது. அது மாதிரி இன்னும் I could been a better brother, இன்னும் ஒரு நல்ல சகோதரனாக இருந்திருக்கலாம், இன்னும் ஒரு நல்ல மகனாக இருந்திருக்கலாம், இன்னும் ஒரு நல்ல கணவனாக. I mean that I'm trying to do.
<laughs>
And அது I think I'm trying to make up. அது இப்போ என்னோடய பசங்கள்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போ எல்லாம் வளர்ந்து வளர்ந்துட்டாங்க.
You are trying to make up.
ஸோ இதை சொல்கிறாங்க, அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க மாதிரி என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் டாடி, ஓகே. ஸோ அந்த டைமில் பேக்கப் நான் life is change எனவே அவ்வளோ படம் பண்ணுறதில்ல.
ம்
நான் முதல் பன்னெண்டு படம் பண்ணிட்டு வருவேன். ஸோ இப்போ வந்து அதுக்கு தனியாக டைம் இருக்குது. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதொட்டு it also inspires to learn from younger generation.
உங்களோட குழந்தைகள் கிட்டேருந்து எத்தனையோ விஷயங்கள் உங்களோட த்ரீ கிட்ஸ் உங்ககிட்ட வந்து சொல்லலாமா இருக்கலாம். ஏதானும் ஜென்மத்துல என்னால என்னோட பிள்ளையோ என்னோட பொண்ணோ இதை சொன்னதை என்னால மறக்கவே முடியாது அப்படின்னு ஏதான ஒரு விஷயம் இருக்கா?
ஆக்சுவலி அவங்க வந்து இப்போ நான் படித்த டீச்சர்கிட்டே அவங்க படிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அவங்களுடைய ப்ரொனன்சியேஷன், இப்போ சப்போஸ் அவங்க இந்த ஹோலி புக் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரொனன்சியேஷன் அவங்களோட understanding is much better than me.
ம்
நான் வந்து ஒரு முப்பது வயசானவன தான் படித்தேன். அவங்க வந்து எங்கே படிக்கும்போது அவங்களோட ப்ரொனன்சியேஷன், என் பையனோட ப்ரொனன்சியேஷனோ இல்லை என்னோட பொண்ணோட ப்ரொனன்சியேஷன், அந்த interest of learning and focus is much better than me.
ம் ம் ம்
So I'm sometimes jealous of them.
wow, <laughs> lovely
பா இவங்க பார், they're so lucky இந்த மாதிரி. and எனவே அந்த ஃபேமிலியில் இப்போது யாராவது தப்பு பண்ணால், யாராவது கெட்ட வார்த்தை பேசினா உடனே my daughter says, you can't use a bad word in this house, that's not allowed.
lovely, <laughs> how sweet.
So யாரும் சொல்ல மாட்டேன் நான், நானாக நானாக கூட.
Ah
ஸோ எனவே they demand a certain, you know, which is fantastic, and and that's how a family should go. And I'm learning, sometimes you learn from them, you give something, and sometimes you feel you are afraid of uh, uh, making a mistake in front of, so you're setting an example.
right
நீங்கள் ஒரு உதாரணமாக இருக்கணும் உங்களோட குடும்பத்துக்கு. அந்த அவங்க வந்து நம்மளை பார்த்து கற்றுக்குறோம். ஸோ நீயே பண்ணல டேடி, நான் எதுக்கு பண்ணணும்னு கேட்பாங்க இல்லையா?
ரைட்.
ஸோ அதுக்கும் இப்போ டேஞ்சர் ஜோன். <laughs>
ரொம்ப ரொம்ப ஒரு கிளீஷேட் ஸ்டேட்மெண்ட். உங்களை மாதிரி ஒரு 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 மகோன்னதமான ஒரு இண்டிவிஜுவல், ஒரு so much success, you you are the epitome of a lot of things. இது எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் உங்களை வந்து you're a role model for so many things. எனக்கும் கூட என்ன மாதிரி பாடகர்களுக்கு, ஜென்ரல் எனிபடி, சம் மியூசிக்கே கேட்காம இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் ஒரு ரோல் மாடலாக இருக்கீங்க. எத்தனையோ விஷயங்கள் போயிட்டு இருக்கீங்க. You are jumping from continent to continent, city to city. அது எல்லாத்துக்கும் நடுவில் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தது Jaya TV மூலமா நேர்களை சந்திச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் இந்த ஒரு வாய்ப்புக்கு நான் ரொம்ப ரொம்ப கடவுளுக்கு நன்றி சொல்லணும். Yeah, right now words are failing me. Thank you so much Rahman sir.
Thank you, very nice meeting. And என்னோட பழைய நண்பர்கள்லாம் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் நன்றி.